திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக பன்மனிச்சி இறைவன் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றி எட்டாவது விழா நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு ரமணா அவருடைய தலைமையில் எழுச்சியோடு இங்கே நடைபெற்று நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியை நண்பர் அருமிசோக எழுதரசைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் பொதுவாக திமுகவுக்கு எங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்னா திமுகவில் அவங்க தலைவர்கள் பிறந்தநாள் கொண்டாடும் போது பொதுவாகவே வசூல் வேலை நடக்கும் ஆனால் எங்களுடைய தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லும்போது உணர்வுபூர்வமாக அதோடய சொந்த பணத்தை தான் செலவு பண்ணுவாங்க இதான் வந்து திமுகவுக்கு எங்களுக்கும் வித்தியாசம் கலெக்ஷன் கட்டிங் அதோடு அது வீட்டுக்கு தான் அது ஆனால் இங்கே கலெக்ஷன் கிடையாது கட்டிங்கும் கிடையாது ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா எல்லாம் மக்களுக்காகவே என்ற அடிப்படையில் வந்து உணர்வுபூர்வமாக வந்து கட்சிக்காரர்கள் வந்து அவங்க வந்து செய்கிற நிகழ்ச்சிது இன்றைக்கி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சியோடு இன்றைக்கி இந்த கூட்டம் நடைபெற்றது என்று தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி சொல்லுங்கப்பா கேள்வி உங்கள் கேள்வியெல்லாம் கேளுங்கள் போட்டியில் ஜாதிய புகார் எழுந்திருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க இல்லை இப்போது இந்த ஸ்டாலின் மாணவர் அரசாங்கம் பொறுப்பேற்ற அந்த நாலு வருஷத்தில் ஜாதிய வன்கொடுமைகளும் தலை தூக்கியிருக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காவல்துறைகள் வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கு இதே காவல்துறை தான் எங்களுடைய ஆட்சியிலே இருந்தது எங்களுடைய ஆட்சியில் பொதுவாகவே வந்து அம்மா காலத்தில் சரி எடப்பாடியார் காலத்தில் தலைவர் காலத்திலும் சரி புரிச்சலர் காலத்திலும் சரி பொதுவாகவே வந்து ஒரு ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு நிகராக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து கம்பீரமாக இருந்தது ஏன்னா வந்து ஆளுங்கட்சி தலையீடு கிடையாது ரெண்டாவது குற்றம் வந்து நடைபெறாமல் பார்த்துக்கிறதும் அப்படியே குற்றம் நடைபெற்றால் விஷயம் கவனிங்க குற்றம் நடைபெறாமல் பார்த்துக்கணும் அப்படியே குற்றம் நடைபெற்றால் விருப்ப வெறுப்பு இல்லாமல் வந்து சட்டத்தை முன்னிறுத்தி உடனடியாக வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறோம் உதாரணத்துக்கு சட்ட அமைச்சராக அம்மாவுடைய காலத்தில் இருந்த காலத்தில்னாலாம் ஒரு ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழை நாளில் கூட பார்த்தீங்கன்னா தீர்ப்புலாம் வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம் கடுமையான அளவுக்கு வந்து குற்றம் செய்தவர்களுக்கு ஆனால் இப்போது இந்த ஆட்சியில் எப்படின்னா தவறு செய்தவர்களுக்கு வந்து து வந்து குளிர் விட்டு போச்சுன்னு வாங்க இல்லையா அந்த மாதிரி பயம் போயிடுச்சு அடப்போட நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒன்றிய இருக்கார் நம்ம காப்பாற்றுறதுக்கு நகர இருக்கார் நம்ம காப்பாற்றுறதுக்கு மாவட்ட செயலர் இருக்கார் அதுக்கு மேலே வந்துருங்க பாருங்கள் இன்றைக்கி இப்போ யார் அந்த சார்ன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி அதுவும் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்னைக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுது ஸோ நான் அந்த விசாரணைக்குள்ளே போகல அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா பாலியல் வந்து அந்த வன்கொடுமை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மீது வந்து காவல்துறை வந்து அது அரசியல் நம்பிக்கை போயிடுச்சு அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜாதி வன்கொடுமைகள்லாம் இன்றைக்கி தலை தூக்குறதுக்கு அது ஒரு அடிப்படையான விஷயம் ஏன்னா பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கணும் இந்த மாதிரி வந்து ஒரு மத கலோரமோ இல்லை மொழியை வைத்து ஒரு கலவரமோ இல்லை இனக்கலவரமோ செஞ்சால் சிறை தாண்ட அடுத்ததுன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும் ஆனால் அந்த எண்ணம் இப்போ வந்து கிடையாது அது அடிப்படையான விஷயம் அதுக்கு வந்து இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல அதனால் என்னாச்சுன்னா இப்போ வேங்கவேல் பாருங்கள் உதாரணத்துக்கு பல ஆகுது இன்றைக்கும் ஸ்டாலின் போல் போய் பார்த்தாரா அந்த மக்களுக்கு ஆதரவுட மக்களுக்கு வந்து பல அந்த அந்த ப அந்த பகுதி மக்களுக்கு போய் ஒரு ஏதாவது ஒரு பார்த்து ஆர்தல் சொன்னாரா கிடையாது இன்றைக்கி அதே போல் வந்து போராடுற விவசாயிகள் பருந்தூருக்கு அதையும் போய் பார்க்கல கார்பரேட் அரசாங்கம் அதானிக்கு வந்து அதானிக்கு வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவருக்கு தெரியுது ஆனால் விவசாயிகளை பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கு தெரியுது இந்த அரசாங்கத்துக்கு அதுதான் இந்த அரசாங்கம் நிலைப்பாடு அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ மதுரையில் சிறுநீர் ஒரு இது கொடுக்கப்பட்ட மாணவர்களுடைய அவன் மேலே வந்து சிறுநீர் கிடைக்குது திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா வந்து வீடு புகுந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அன்னைக்கு தாக்குதலுக்குள்ளானது இதை மாதிரி அதே போல் வந்து கனிம வள இது வந்து ஒரு சமூக கா சமூகம் வந்து இயற்கை வந்து காப்பாற்றப்பட வேண்டிய அடிப்படையில் வந்து அவர் வந்து போய் பெடிஷன் கொடுக்குறாரு பெட்டிஷன் கொடுத்துட்டு வீடியோவும் அப்புறம் அப்புறமேற்ற அவர் கொலை செய்யப்படுறாரு அவர் வந்து சிறுபான்மை பிரிவை சார்ந்தவர் அண்ணா திருமுக அப்படி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெடிஷன் கொடுக்கும் பாதுகாப்பு இல்லை நேற்றைக்கு ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து வந்துஷன் கொடுக்க போய் அவர் ஸ்டேஷன் முன்னாடி போய் தீ வச்சு குளுத்திக்கிட்ட ஒரு சூழ்நிலை ஊடகங்கள மனசே ரொம்ப கஷ்டப்பட்டுது அது எரியதை பார்க்கும்போது அந்த மாதிரி பார்த்தா ஜாதிய வன்கொடுமைகள் இன்றைக்கி தலை தூக்குதுனா இன்றைக்கி முழுக்க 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 அரசு தான் இதுக்கு முழு காரணம் ஸோ அரசை புத்தகம் அதை முலையிலே கிளியேறினோம் இந்த அடிப்படையை கூட அது என்ன இல்லை நாடு எக்கெடுக்கிட்டு என்ன எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது அடிச்சுன்னு அடிச்சின்னு செத்தான்னா ஜாதிய வன்கொடுமை தலை தூக்கினான்னா நமக்கு கலெக்ஷன் கரெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதான அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கும்பகர்ண அரசாங்கம் இன்றைக்கி கும்பகர்ண முதலமைச்சர் தான் இன்றைக்கி நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறதா இன்றைக்கி வேதனைகளும் வேதனை

ஆனால் மரபு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து ஒழிக்கப்படணும் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கணும் எது கீதம் இப்போது பொதுச் செயலாளர் அன்றைக்கு அவருடைய தலைமையில் அன்றைக்கி வந்து சட்டமன்றத்துக்கு போகிறாங்க அன்றைக்கி எல்லாருமே அதாவது கருப்பு சட்டை போட்டுட்டு அது வெளியில் வரக்கூடாது அன்னைக்கு அப்போ வெளியில் வரக்கூடாது அப்படின்னாக்கா அப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சந்தேகம் என்னென்னா அப்போ இவங்க உடந்தையாக வந்து ஆளுநரும் அரசு வந்து உடந்தையாக இருந்துட்டு இந்த பிரச்சனை வந்து அன்றைக்கி வெளியில் வராமல் இது மட்டுமே பேசுவாங்கன்ற மாதிரி நடத்தப்பட்டதா எனக்கு தெரியாது வியாமரியும் பராபரம் யாமரியின் பராபரமன்ற மாதிரி நடத்தப்பட்டதான் தெரியாது ஆனால் நாட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் அதை வன்கொடுமைக்கு ஆளான விஷயம் ஏன்னா அது குறித்து அன்னைக்கு எதிர்க்கட்சியாக பிரதான எதிர்கட்சியாக இருக்க நாங்கள் போய் அன்னைக்கு போகும்போது அந்த செய்தி வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு இது வந்து இந்த காட்சிகள் வந்து அன்றைக்கி வந்து ஊடகங்களில் வருதுனா அப்போ வந்து அதை வந்து எங்கள் செய்தி இருட்டடிப்பு செய்வதற்காக நடத்தப்பட்ட நாடகமும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மனசில் இருக்குது இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆளுநர் இன்னைக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்த பார்த்தா அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அதனால் இது யா மாரியுன்னு பராபரம் போயிட்டு இல்லைங்க இப்போ எங்களை பொறுத்தளவில் எங்கள் நிலைப்பாடு நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தலைவர் காலத்தில் சரி அம்மா காலத்தில் சரி எடப்பாடியான காலத்தில் சரி பொதுவாகவே மக்களுடைய எண்ணத்திற்கு மாறாக அதாவது மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எந்த திட்டமும் கூடாது என்பதான் எங்கள் நிலைப்பாடு மக்கள் அங்கே எதிர்க்கிறாங்க ஸோ மக்களை வந்து எதிர்க்கும் போது அந்த திட்டத்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்தால் கன்னியாகுமரியில் ஒரு பெரிய அளவுக்கு மீனவர்கள் வந்து இந்த துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு வர சொல்லி அன்றைக்கி பிஜேபி அரசாங்க அன்னைக்கு இருந்த மத்திய அமைச்சர் ட்ரை பண்ணார் அன்றைக்கி ஆனால் அது வாழ்வாதாரமே போயிடும் மீனவர்களுக்கு அது ஒன்று நாங்கள் என்ன பண்ணோம் சட்டமன்றத்திலே சொல்லிட்டோம் இந்த மாதிரி வந்து மக்கள் விருப்பப்படாமல் அந்த திட்டம் கொண்டு வர வரப்படுதில்லைங்க அதை மாதிரி மக்களுடைய அந்த விருப்பம் இருக்கணும் மக்களுடைய கருத்தறியணும் எதிரதிகாரம் இருக்கக்கூடாது அதனால் நான் அரசாங்கத்தில் இருக்கேன் உயர்ந்த பதவியில் நான் நினச்சதுன்னா சட்டம் சொல்லக்கூடாது அதில் மக்கள் கருத்தறிந்து மக்கள் எதிர்ப்பு தெரிஞ்சால் விட வேண்டியதானே அதில் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தினா பொதுவாக வந்து மக்களுடைய அந்த கருத்து தான் எங்களுடைய கருத்துக்கூட ஒன்று இல்லை அவரை பொறுத்தவரை தாவையக்காரருடைய தலைவர் அவர் போய் பார்த்துருக்காரு அது ஒரு நல்ல விஷயம்தான் அது அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது இந்த ஆளும் வந்து ஸ்டாலின் மடல் அரசாங்கம் தான் பதில் சொல்லுவாரு வேறு என்ன அவர் வந்து மக்கள்கிட்ட க கலந்துரையாடாமல் வேனில் வந்து பேசிட்டு அதிகமாக கூட பேசாமல் மாதிரி அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனார்ன்ற அவர் மேலே ஒரு இது இருக்குது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லைங்க இப்போது ஒரு தாக்க கட்சியினுடைய தலைவர் அவர் இந்த கேள்வி வந்து புசி ஆனந்துக்கிட்டு தான் நீங்கள் கேட்கணும் எங்கிட்ட கேட்க கூடாது ஏன் உங்க இவரு இப்படி செஞ்சாருன்னு அவர்கிட்ட கேளுங்க எங்கிட்ட எங்க இது ஏற்கனவே ஏற்கனவே பொதுச் செயல தெளிவான அந்த கட்சியினுடைய முடிவை வந்து இதே புரட்சித்தலைவர் மாளிகையில் தலைமை களத்தில் அறிவிச்சாச்சு அந்த நிலைப்பாடு தான் நான் சொல்ல முடியும் உடனே நீங்கள் இப்போ உடனே இப்போ இப்போ சொன்னு போடாதீங்க அந்த நிலைப்பாடு தான் அந்த நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு நேற்று இன்று இல்லை நாளையும் இல்லை நாளையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லை எத்தனை தடவை இதை சொல்லுவது உங்களுக்கு வந்து தொடர்ந்து மக்கள் வந்து ஆயிரத்து ஆயிரம் நாள் நெருங்கி போறாங்க சார் பரந்தூர்ல வந்து விமானத்து எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வந்து ஆயிரம் நாள் கிட்ட நெருங்கி போறாங்க அதிமுக நிலைப்பாடு அங்கே வந்து இதுவரை வந்து யாருமே வந்து ஆதரவு தெரிஞ்சு ஆர்ப்பாட்டம் இல்லை அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க நீங்கள் ஊடகங்கள் செய்தியாளர் தானே நீங்கள் செய்தி பார்க்கலையா அங்கே உள்ள மாவட்ட முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர் போலீசார் சார்பில் கட்சியின் சார்பில் தானே போய் பார்த்துருக்காரு அவர் அதனால் அது தப்பு அது அதனால் நாங்களும் போய் பார்த்தோம் எங்கள் கட்சியின் சார்பில் அந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பார்த்துருக்காரு எல்லா நிலவரும் கேட்டிருக்காரு இப்போவும் சொல்கிறேன் எங்கள் நிலைப்பாடை பொறுத்தவரை மக்கள் கருத்தறிஞர் எந்த திட்டமும் கொண்டு வரணும் மக்களுக்கு எதிர்ப்பான எந்த திட்டமும் கொண்டு வரக்கூடாது அந்த வகையில் தான் டெல்டா இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்து எதோ சதிகார போக்காக அன்றைக்கி வந்து மீத்தேன் போல் மற்ற எரிவாயு இதெல்லாம் கொண்டு வந்தாங்க யார் திமுக ஆட்சியில் ஆனால் அதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்காத விஷயத்தில் நாங்கள் என்ன பண்ணோம் இப்போ புதுச்சாரப்பு துறையில் அன்றைக்கி முதல் சார்ந்த காலக்கட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அன்றைக்கி உருவாக்கி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த திட்டமும் இனிமேல் கொண்டு வர முடியாத நிலைமைக்கு திமுக அரசு தான் காரணம்

ஊர்வலமாக நம்ம தான் திட்டுவாங்க ஆர்ப்பாட்டமாக தான் திட்டுவாங்க கூட்டத்துக்கு ஆ அனுமதி கொடுக்காத போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத அது அவருக்கு ஒரு ஃபோபியா அது அந்த ஃபோபியாவை வந்து டாக்டர் தான் குணமா மக்கள் தான் குணப்படுத்தணும் மக்கள் எப்படி குணப்படுத்துவாங்கன்னா அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சா அந்த ஃபோபியா சரியாயிடும் நாட்டுக்கு நாங்கள் வரும்போது சரியாயிடும் அந்த ஃபோபியா இன்னைக்கு முதல்வர் ரோட் ஷோ பண்ணியிருக்காரு யார் எது ஏற்கனவே இது வந்து பார்த்தா அது ஷூட்டிங்கு இது ஃபோட்டோ ஷூட் அரசாங்கம் தானே இது அதில் என்ன பெரிய அளவுக்குது அதனால் என்ன ரோட் ஷோ நடத்தினாலும் சரி என்ன வந்து இது சர்க்கஸில் நடந்து அந்த க்ளவுன் விஷம் போட்டு என்ன மாதிரி பண்ணாலும் சரி மக்கள் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பெரிய ஒரு கேலி சித்திரமா கேலி தான் எடுத்துப்பாங்க அதை வந்து சீரியஸாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து உணர்ந்தாங்களே உணர்லேயே தெரில ஆனால் இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்கிது பொருள் கலாச்சாரம் பாலியல் வன்கொடுமைகள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலைவாசி உயர்ந்து போச்சு இது வாக்கு தேர்தல் வாக்கு நிறையத்தில் எல்லாமே போராடுறாங்க இன்றைக்கி விவசாயம் நெசவாள தொழிலாளத்து மீனவர்கள் வந்து செத்து செத்து பிழைக்கிறாங்க அவங்க படகு மிக்கலை இருக்குது நாட்டில் பிரச்சனை இப்போ வந்து ரோட்ஸ் அவசியமாக இந்த நீரோ மன்னனுக்கு நான் கேட்குற அந்த நீரோ மன்னனுக்கு இந்த ரோட்ஸ் அவசியமாக இது போடுங்க ஓகே இதில் வந்து அரசு அதிகாரிகளுக்கு திமுக ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்க இப்போ இந்த ஸ்டாலின் மாநில அரசாங்கத்தில் ஒரு ஒரு இடியமின் குடும்பம் தான் இன்றைக்கி ஆட்சி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது இன்றைக்கி இல்லைன்னா ஒரு ஒரு ஈஆப்பா அதாவது வந்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கின்ற ஒரு கலெக்டர் அவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு அவமரியாதைனா மரியாதைன்னா அப்போ சாதாரணமாக இருக்கின்ற ஒரு ஒரு சாதாரண அதிகாரிக்கு எப்படிப்பட்ட மரியாதை அவங்க கட்சிக்காரங்க கொடுப்பாங்க அந்த கவர்மெண்ட் கொடுக்கும் அதனால இது தெரிஞ்சுங்க அது அதனால் அவங்கள பொறுத்தும் இல்லை கலெக்டராக இருந்தாலும் இந்த கலெக்டர் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க வெளியில் வந்து அந்த மாதிரி இல்லைன்னு தான் சொல்ல முடியும் அவங்க அவங்க வந்து ஆமாம் ஆமாம் ஏன்னா அவங்க சார் சொன்னாங்கன்னா அவங்க வந்து பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் போயிடுவாங்க அவங்க அதனால் என்ன பண்ணுவாங்க கரெக்டாக நீடிக்கணும் வேறு வழி இல்லை அவங்க வந்து உண்மைக்கு மாதிரி சொல்லியிருக்காங்க தான் விஷயம் ஓகேவா

அதனால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கல் பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு உடம்புக்கு நல்ல விஷயந்தான் அது வந்து ஒரு ஃபெர்மெண்டேஷன் தானே நான் பேசிக்கலாக ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு தான் சொல்கிறேன் அது வந்து ஈஸ்ட்டு அந்த ஃபெர்மெண்டேஷன் வாங்க அதாவது பிரேக்கிங் அப் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் ஆர்கானிக் மாரிகுல்ஸ் இன்ட்டு சிம்பிளர் ஆர்கானிக் மாரிகுல்ஸ் தட் இஸ் கால்டு வந்து ஃபெர்மெண்டேஷன் அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் உருவாகிற அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது தான் அதில் வந்து உடல் ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும் ஓகே வருண்குமார் அவருக்கும் நீட்டுக்கிட்டே போகணும் ஒரு அரசு அதிகாரி ஒரு அளவாகவும் பேசுறது இல்லை அவரும் வந்து பேசுறது இல்லை எப்படி பார்க்குறீங்க இல்லை இப்போ என்னை பொறுத்தலாம் என்ன கேட்குறீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரவருக்குன்னு ஒரு கடமை இருக்கு பொறுப்பு இருக்குது அவர் ஒரு பொறுப்பு கடமை ஒன்று வந்து அவரவர் செயல்பட்டால் நல்லது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதனால எல்லாருக்கும் பிரச்சனை தான் ஓகே